இந்த வீடியோவில் tnpsc குரூப் 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ராம்லீலா கூறுகையில் எனது மாமனாரான, ஸோ ரத்த உறவுகள் தான். இதை நான் ஒரு ஷார்ட்கட்டில் சால்வ் பண்ணுறேன். இந்த ஷார்ட்கட் ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ராம்லீலா அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இங்கே கேர்ள், கேர்ள்னா சர்க்கிள் பண்ணணும், பாய்னா பாக்ஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இவங்களுக்கு ஒரு மாமனார் இருக்காங்களாம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. உங்கள் ஹஸ்பண்ட் நேம் நம்மளுக்கு தெரியல, பாய் தான், அதனால் பாக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ இவங்க அப்பாவை தான் இவங்க மாமனார் அப்படின்னு சொல்லுவாங்க. பாய், அதனால் பாக்ஸ் பண்ணிடுறேன். ஓகேவா? அவர் பேர் பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதன். அடுத்த கொஸ்டினை ரீட் பண்ணுறேன். ராம்லீலா கூறுகையில் எனது மாமனாரான ராமநாதனின் ஒரே மகனான ராமன். ஸோ இவரோட பையன் பேர் ராமன் அப்படின்னு கொஸ்டினில் கொடுத்துட்டாங்க. ஒரே ஜென்ரேஷன் அப்படின்னா இப்படி ஒரே ரோல் எழுதணும். முந்தின ஜென்ரேஷன் அப்படின்னா மேலே மேலே போகணும். இவங்க பையன் அப்படின்னா கீழே வரணும். ஓகேவா? ஒரே மகனான ராமன் ராகவியின் தந்தை. ஸோ ராமன் வந்து ராகவியின் தந்தையான். ராகவி கேர்ள், அதனால சர்க்கிள் பண்ணிடுறேன். ராமனோட பொண்ணு. ஓகேவா? ரமணி ராகவியின் சகோதரி. ஸோ இவளோட சகோதரி தான் ரமணி. அதுவும் கேர்ள், சர்க்கிள். ஓகேவா? என்றால் ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு? ராமநாதன் ரமணியை எப்படி கூப்பிடுவாரு அப்படின்னு கேட்குறாங்க. தன்னோட பையனோட பொண்ணு, ஸோ பேத்தி அப்படின்னு கூப்பிடுவார். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேத்தி. Thank you for வாட்சிங்.